அடுத்தவ புருஷனை ஆட்டை போட்ட sunaina, முன்னாள் மனைவி கேட்ட ஒரு வார்த்தை. காதலில் விழுந்தேன் திரைப்படம் மூலமாக தமிழ் சினிமாவில் கதாநாயகியாக அறிமுகமானவர் நடிகை sunaina. அதற்கு முன்பே 2005 முதல் அவர் சினிமாவில் நடித்து வருகிறார். தெலுங்கு சினிமாவில் குமார் வெட்ஸ் குமாரி என்கின்ற திரைப்படத்தில் தான் முதல் முறையாக அறிமுகமானார் sunaina. அதற்கு பிறகு மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என்று அனைத்து மொழிகளிலும் வலம் வந்து கொண்டிருந்தார். ஆனால் தமிழில் 2008ஆம் ஆண்டு அவர் நடிப்பில் வெளிவந்த காதலில் விழுந்தேன் ஓரளவு வரவேற்பை பெற்றது. மேலும் அப்போதுதான் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் துவங்கிய தன்னுடைய முதல் திரைப்படத்தை தயாரித்திருந்தது என்பதால் அந்த திரைப்படத்திற்கு அதிகமான விளம்பரங்களை படுத்தியது. அந்த விளம்பரம் சுனைனாவை அதிக அளவு பிரபலமாக்கியது. தொடர்ந்து தமிழ் வாய்ப்புகளை பெற தொடங்கினார். 2008ஆம் ஆண்டு காதலில் விழுந்தேன் திரைப்படத்திற்கு பிறகு பல வருடங்கள் தமிழ் சினிமாவில் மட்டும் நடித்து வந்தார் sunaina. மாசிலாமணி, வம்சம், திருத்தணி, நீர் பறவை, சமர் என்று நிறைய திரைப்படங்களில் அப்பொழுதே பிரபலமாக இருந்த முக்கிய நடிகர்களுடன் சேர்ந்து நடித்திருந்தார். 2016க்கு பிறகு சுனைனாவுக்கு தமிழ் சினிமாவில் வாய்ப்புகள் குறைய துவங்கியது. அதனைத் தொடர்ந்து மற்ற மொழி சினிமாக்களிலும் முயற்சி செய்து வந்தார். இதற்கு நடுவே 2018ஆம் ஆண்டு நிலா நிலா ஓடிவா என்கின்ற வெப் சீரிஸில் நடித்தார் sunaina. இந்த வெப் சீரிஸில் ரத்த காட்டேரி கதாபாத்திரத்திலும் நடித்திருந்தார். இது ஓரளவுக்கு வரவேற்பை பெற்றது என்றாலும் கூட அடுத்தடுத்த சீன்கள் வராத காரணத்தினால் அந்த சீரிஸும் பெரிதாக மக்கள் மனதில் போய் சேரவில்லை. இந்த நிலையில் sunaina சலாமா என்கின்ற யூடியூபர் ஒருவரை காதலித்து வருவதாக கூறப்படுகிறது. இவ்வளவு நாட்களாக திருமணமே செய்து கொள்ளாமல் இருந்த sunaina சலாமாவை தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்றும் கூறப்படுகிறது. அதற்கு தகுந்தாற் போல அவரது பெயரை பச்சை குத்தியிருக்கிறார் sunaina. யூடியூபரை நடிகை திருமணம் செய்வது தமிழ் சினிமாவில் இதுதான் முதல் முறை என்று இது குறித்து பேச்சுக்கள் இருந்து வருகின்றது. இந்த நிலையில் இஸ்லாமியரான சலாமா இதற்கு முன்பு காலிபா என்கின்ற பெண்ணை திருமணம் செய்து வாழ்ந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. தற்சமயம் அவரோட விவாகரத்து ஆன பிறகு சுனைனாவை திருமணம் செய்ய இருக்கிறார். இந்த நிலையில் பேட்டி ஒன்றில் பேசிய காலிபா கூறிய விஷயங்களை பயில்வான் ரங்கநாதன் ஒரு வீடியோவில் பேசியிருக்கிறார். அதில் அவர் கூறும் பொழுது முக்கியமான விஷயங்களை கூறியிருக்கிறார். எனது கணவனின் வாழ்க்கையில் sunaina வந்த பிறகுதான் அவருக்கு என் மீது இருந்த அன்பு குறைந்து விட்டது. அதனைத் தொடர்ந்துதான் இப்பொழுது அவள் பக்கமே சென்று விட்டார் எனது கணவர். sunaina கண்டிப்பாக நன்றாவே இருக்க மாட்டார், நாசமாக போய்விடுவார் என்றெல்லாம் காலிபா பேசியதாக கூறுகிறார் பயில்வான் ரங்கநாதன். மலையாள சினிமாவில் முக்கிய ரோலில் நடித்து வந்தவர் நடிகை ரெபோ மோனிகா ஜான். தமிழில் ஜருகண்டி என்கின்ற படத்தில் ஜெய்யுடன் ஜோடியாக நடித்து அறிமுகமானவர். அதன் பின் நடிகர் விஜய் நடிப்பில் வெளியான பிகில் படத்தில் அனிதா என்ற கதாபாத்திரத்தில் நடித்து அனைவரையும் தன் பக்கம் ஈர்த்தார். பிகில் படத்தில் சிங்க பெண்ணாக நடித்து பிரபலமான ரெபோ மோனிகா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாள மொழிகளில் நடித்தும் வருகிறார். கிளாமர் லுக்கில் நடித்தும் போட்டோஷூட் எடுத்தும் ரெபோ மோனிகா கடந்த 2022 ஜோமோன் ஜோசப் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின்பும் படங்களில் நடித்து வரும் ரெபோ மோனிகா தற்போது கன்னட படத்தில் நடித்து முடித்துள்ளார். மேலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தில் நடித்து வரும் கூலி படத்தில் நடிக்க கமிட்டாயும் இருக்கிறார் ரெபா. இந்த News பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.